அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் இந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பகவான் வந்து ஜட்ஜ் கொடு ஜட்ஜுன்னு சொல்லுவோம், நீதிபதினு சொல்லுவோம். அதனால தான் தராசு சிம்பிளாக கொண்டக்கூடிய துலாத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். அந்த வீடு காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். இதில் சனி பகவான் என்னென்னலாம் உணர்த்துறாருன்னு பார்ப்போம் இந்த வீடியோவில். முதலில் சனி பகவான் வந்து எப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்னு பார்த்தோம். சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு குருவோட இணையும் போது தர்ம கர்மாதிபதி யோகமாக வருவார். சனி தொழில் காரகனாக இருப்பார். நல்லா புரிஞ்சுங்க, சனி பகவான் தொழில் காரகராக இருப்பார். ஒன்று. ரெண்டாவது, சனி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களை மெதுவாக கொடுக்கக்கூடியவர். ஸ்வயின்னு வேகமாலாம் ஏற்றி தரமாட்டார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக தருவார். முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு அப்படின்னு சொல்லி அதில் பிரித்து வச்சிருக்கு. சரிங்களா? அப்போது இந்த ரெண்டாவது ரவுண்டுன்னு சொல்கிறது வந்து பொங்கு சனி. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு அறுபது வயசுக்குள்ளார வரும்போது நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தருது. சரி, சனி உண்மையாலுமே அவர் எப்படிப்பட்ட குணம் உள்ளவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்புலேயே அவர் ஒரு தனிமையை விரும்பி சுத்தமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பார். அதுக்காக அவர் அப்படிப்பட்டவர் நம்ம நினச்சக்கூடாது. சனி லக்னத்தில் ஆட்சி பெற்றவங்க அழுக்கு சட்டையை போட்டுக்குவாங்க, அது அவங்களுக்கு யோகம். ஒரே ட்ரெஸ்ஸை கூட துவைக்காம ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக போடலாம், அவங்க போடுறாங்க, அவங்களுக்கு அது நன்மையை கொடுக்குது. ஓகேங்களா? அந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து எப்போவுமே சொல்கிறான், ஒரு ஜாதகத்தில் திரிகோண பாவங்கள்ல அவர் அமரும்போது தன்னுடைய பலன்களை குறைத்து தருவார். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய நாலு ஏழு பத்தில் இருக்கும்போது நல்ல பலனை தருவார். இதில் ஒன்றாம் இடத்தை சொல்லலை, ஏன்னா அவங்க அங்கே வந்து ஒரு நிஸ்பலம் அடைவார். அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சனி பகவான் இருக்கும்போது லக்னம், மூன்றாம் இடம், ஏழு பத்து இது எல்லாமே ஒரு பாதிப்பை கொடுத்து அதன் பிறகு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த சங்கடங்களை தீர்ப்பார் சனி பகவான் தான் சார் சொன்னீங்க வீடியோவில், இப்போ நீங்கள் என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆமாம், நம்ம சங்கடங்கள் தான் அவர் எப்படி தீர்க்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஐந்தாம் பாவத்திலோ ஒன்பதாம் பாவத்திலோ இடம்பெற்று விட்டால் நீங்கள் தவறான விஷயத்துக்கு துணை போக மாட்டீங்க.
நல்லா புரிஞ்சுங்க. லக்னத்துக்கு யோகராக இருந்து சனி பகவான் ஐந்தாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ இருக்கும்போது நீங்கள் தவறான விஷயத்துக்கு துணை போக மாட்டீங்க. இந்த தவறான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாம். இப்போ இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு சனிக்கு கலப்படம் பண்ணால் பிடிக்காது. சொல்லும் செயலும் வேற வேறையா இருந்தால் பிடிக்காது. சரிங்களா? மூணாவது ஒரு விஷயம் வந்து துரோகம் பண்ணால் பிடிக்காது. ஓகேங்களா? நன்றி மறந்தவர்களை சனி பகவானுக்கு பிடிக்காது. அப்போது இப்படி நிறைய நல்ல விஷயங்களை எப்போ நம்ம பிரேக் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, ஐ மீன் மீறுறோமோ, அந்த இடத்துல சனி பகவானுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிறோம். சனி பகவானாலாம் ஒன்றும் நம்ம பண்ணல, நம்ம என்ன செய்யறோமோ அதற்கு பகவான் வந்து தீர்ப்பு எழுதுறார். அந்த தீர்ப்பினுடைய வெளிப்பாடு தான் அவர் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமது சனி போது நம்மளை வந்து வச்சு செய்கிறார். ஓகேங்களா? உண்மையாலுமே என்னுடைய முதல் ரவுண்டு ஏழரை சனி நான் குழந்தையா இருக்கும்போது வந்துச்சு, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ரெண்டாவது ரவுண்டு வரும்போது எனக்கு பெருசாக எந்த உடல் நலத்துலையும் மற்ற விஷயங்களையும் சனி பகவான் பாதிப்பு தரலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எனக்கு சரியாக அப்போ வேலை செட் ஆகலை. எங்கேயுமே எங்கேயுமே போய் ஒரு மூணு மாதம் கூட நான் வந்து வேலை செய்ய மாட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் கூட எனக்கு ஜோசியத்தை கொடுத்தார் சனி பகவான். சொல்கிற ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்கும் அப்போது. இப்போவும் அப்படி தான் இருக்குது. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் சனி பகவான் உங்களுக்கு மார்க் போடுறார். சரிங்களா? அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது, அடுத்தவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்படுறது, அடுத்தவங்களை நய வஞ்சகமாக ஏமாற்றி அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது, சரிங்களா? இது எல்லாமே தவறான வழி. நேர் வழியில் போகாமல் தவறான வழியில் போகிற எல்லாரையுமே சனி பகவான் சும்மா விட்டு வைக்க மாட்டார். இதில் என்ன ஒரு ஒரு கஷ்டம் அப்படின்னா, ஜோதிடர்கள் மேடையில் ஒரு பேச்சு பேசுகிறாங்க. ஒரு சில பேர் இறங்கி வந்துட்டு அவங்க மேடையில் பேசுனதுக்கும் கீழே நடந்துக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்குது. இவர்களையும் சனி பகவான் வந்து அவருடைய காலம் வரும்போது தக்க சன்மானம் வந்து கண்டிப்பாக தருவார். ஏன்னா நம்ம வந்து மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்து காட்டக்கூடிய இடத்துல இருந்து கொண்டு நம்மளே சொல்லும் செயலும் வேற வேற இடத்துல இருக்கும். தனி மனித ஒழுக்கம் இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மீறும்போது சனி பகவான் வந்து அங்கே நமக்கு பிரச்சனைக்குரிய ஆளாக மாறுறார். சரி, இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலப்படம் நான் மெயினாக சொன்னேன். சரிங்களா? அந்த கலப்படம் சார்ந்த எந்த விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அதில் நமக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. நான் அது வந்து ஈரோட்டில் தென்னிந்திய ஜோதிடர்கள் சபைன்னு சொல்லி ஒரு சபையோடைய முதல் மீட்டிங்கில் நான் ராகுவை பற்றி பேசும்போது இந்த டாப்பிக்கும் பேசியிருக்கேன். ஓகேங்களா? அப்போது என்ன காரணம் அப்படின்னா, கலப்படம் செய்கிறவங்கள சனி பகவான் பிடிக்காது. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, தோசை மாவில் மைதா மாவு கலக்கிறாங்க. இதெல்லாம் கலப்படம் தாங்க.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பாரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பல பொருட்கள், இந்த அஜினோமோட்டோ அது இதெல்லாம் கலக்கிறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எதிரான ஒரு விஷயம். அதாவது நீங்கள் உணவு சாப்பிட்டு அதை அந்த உணவு உண்டது பிறகு வயிற்றுல போய் அது கோளாறு ஏற்படுத்தி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் நம்ம சனி பகவானுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகும். சரிங்களா? நாலு ஏழு பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இதில் அனுபவ ரீதியாக நான் ஒரு ஒரு விஷயத்தை கவனித்தேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் யோகத்தை தருவார், அவருடைய பார்வை நன்மை செய்யும் அப்படின்னு. நல்லா கவனிங்க. ரிஷப லக்கணத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க, யோகாதிபதியை எடுத்து டச் பண்ணுவோம். ஏழாம் இடத்துல இருக்கிறார். அவர் ஏழாம் இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை தருவார். எடுத்தோடனே யோகத்தை தரமாட்டார். சரிங்களா? சனி பகவான் யோகாதிபதினா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுக்கு சீக்கிரம்லாம் கல்யாணம் இருக்கணும். ஆகலே முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு வயசுல தான் கல்யாணம் ஆச்சு. சரி, அது போயிட்டு போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்புல சனி பகவான் வந்து அவருடைய பார்வை லக்னத்தை பார்க்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம், அவர் வந்து ரிஷப லக்கணம், ஏழாம் இடத்துல சனி சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல இருக்கு. ஏன்னா ஒரு கிரகத்தை நம்ம கணிக்கும் போது சாரம் வீடு கொடுத்தவங்க எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். வீடு கொடுத்தவன் எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சு, லக்னத்துக்கு எட்டு, குருவுடைய வீட்டுக்கு. நட்சத்திரம் கொடுத்தவர் அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறார். இந்த ஜாதகருக்கு நல்ல எண்ணம் இருக்குமா, நல்ல எண்ணம் இருக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல நல்ல எண்ணம் இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. போக போக தான் இவங்களுடைய சுயரூபம் வெளிச்சத்துக்கு வரும். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது சனி தான் அந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உட்கார்றாரு. அவர் போய் உட்கார்ந்த வீடு சனி செவ்வாயுடைய வீடு இல்லையா? அந்த இடத்துல இருக்கும்போது சனி தான் அவங்களுக்கு வேற விதமான சிந்தனைகளை தர்றார். சனி வந்து விருச்சிகத்துல இருக்கும்போது சொத்தை ஏமாத்தி வாங்கியவரா இருப்பார். அண்ணன் தம்பி உறவுகள்ல கசப்பை கொடுத்துருவார். ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு. உறவுகள்கிட்ட ஒரு ஒரு ஒற்றுமையா இருக்க விட மாட்டார். சரிங்களா? அது ரிஷப லக்கணமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல உட்காரும் போது மனைவி மனைவி சார்ந்த விஷயத்துக்கு மேக்சிமம் தலையாட்டக்கூடிய ம மனிதர்னு அர்த்தம். இது பெண்கள் ஜாதகத்துல இருந்தாலும் அப்படியே கணவருக்கு நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ சனியின் பலம் அந்த இடத்துல இருக்கும்போது அவங்க ஒரு பிரச்சனையை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் யோகத்தை கொடுக்குது. அப்போ நம்ம இயற்கையிலேயே மற்றவர்கள் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிற யாரையும் சனி பகவான் தொடமாட்டார். ஏன்னா இது ஏன் இந்த இந்த வீடியோ போடுறேன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, ஏழரை சனியால் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு எதுன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு போடுறோம். அதனாலதான் சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் சொல்லி தலைப்பு நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தாலும் இவர்களும் ஒரு மிகப்பெரிய பஞ்சமா பாதக செயல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் சொல்றது மறுபடியும் மறுபடியும் பாருங்க, ஐந்தாம் இடத்தில் சனி மட்டும்தான் இருக்கணும், ஒன்பதாம் இடத்துலையும் சனி மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டும் மற்ற கிரகங்கள் இணையக்கூடாது. எந்த கிரகங்களும் அப்படி இணையும் போது அந்த கிரகத்தினுடைய தன்மையையும் கலந்து தான் சனி பகவான் செய்வார். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ சனி பகவான் ஒரு ஜாதகத்துல ஐந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் மேக்சிமம் அதாவது பழி பாவத்துக்கு அஞ்சுறாங்க. என் புள்ள நல்லா இருக்கணும் சார், எங்க அப்பா எனக்கு சேர்த்து வச்ச பேர் சார், இதை நான் கெடுக்க விரும்பல சார், இப்படி பல விஷயங்கள் பேசுறாங்க பார்த்தீங்களா. இவங்களாம் அஞ்சு ஒன்பதோட செவ்வ நம்மளுடைய சனி பகவான் தொடர்பு கொண்டவங்க. நட்சத்திரம் வழியாவோ வீடு கொடுத்தவங்க ஏதோ ஒரு வகையில தொடர்பு கொள்றவங்க இது மாதிரி இருப்பாங்க. உங்களை யாராவது கஷ்டப்படுத்தினா கூட ஓ கஷ்ட நான் இவர் தனக்கு தானே அந்த நொந்தி நொந்து மனசுக்குள்ளாரே போட்டு வச்சுக்கிட்டு மற்றவர்களுக்காக ஒரு சிரிப்பை வந்து தருவார். தியாக மனப்பான்மையை தருவார் சனி பகவான் இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ நம்ம எடுத்தெடுப்புக்கு சனி பகவான் வந்து ஒரு நெகட்டிவான கிரகம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எப்படியும் பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல பலன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நமக்கு கொடுக்குற பலனே வேற. அதுக்கு அவர் குரு பகவானோட இணைஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் சனி பகவான் முழுமையா யோகம் கொடுக்கணும்னா குரு பகவானோட இணைஞ்சிருக்கணும், சுக்கிர பகவானோட இணைஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு கிரகத்தோட இணைஞ்சு ஆஹ் வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில சந்திர அதி யோகத்துல இருந்தாருன்னா ரொம்ப சிறப்பான ஒரு யோகத்தை கண்டிப்பாக தருவார். சரிங்களா? சங்கடங்கள் வந்து அவர் தீர்க்கிற விஷயம் வந்து இதுதான் ரகசியம் சொல்லிட்டேன். அப்போ இந்த ரகசியங்கள் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ ஆஹ் தன்னுடைய கடமையை சரியா செய்யலைன்னா கூட அந்த சனி பகவானுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகும். நீங்க பாருங்க, பெரும்பாலும் ஆஹ் இந்த திருவண்ணாமலை சைடு போனீங்கன்னா அங்கே நிறைய பேர் வந்து துறவிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்காது, எதுவுமே இருக்காது. சாப்பிடுவாங்க, அப்படியே ஏதாவது ஒரு ஓரத்துல படுத்து தூங்குவாங்க, மறுபடியும் சாப்பிடுவாங்க, அப்படியே தூங்குவாங்க, அங்கேயே இருந்துட்டு இருப்பாங்க, யாசகம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆக இந்த அமைப்புல இருக்கிறவங்கள சனி பகவான் பெருசா தொட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, உறவுகள் கிடையாது, பற்று கிடையாது, பந்தம் கிடையாது, பாசம் கிடையாது, ஆசை கிடையாது. இந்த விஷயம்லாம் இல்லாத ஒரு மனிதரை சனி பகவான் அவங்க கிட்ட போய் உட்காந்துட்டு சல்யூட் பண்ணிட்டு போவார். நல்லா புரிஞ்சுங்க. இங்கதான் நம்ம ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கிறோமே. சரிங்களா? நமக்கு எப்போ நாம எல்லாருமே சுயநலமா யோசனை பண்ண ஆரம்பிச்சோமோ, செவ்வாயை உள்ள கொண்டு வந்தோமோ, அப்பவே சனி பகவானுடைய கோபத்துக்கு நாம் எல்லாருமே ஆளாகிட்டு தான் இருக்கோம். இர்றா பாக்குறேன், நீ இப்படி செல்ஃபிஷா யோசனை பண்றியா, உன்னை எங்க எப்படி வச்சு செய்யறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சனி பகவான் அங்க வச்சு செய்யறாரு. அதனாலதான் நம்ம சனி கிரகத்துக்கு இவ்வளவு பயம் பயப்படுறோம். உண்மையாலுமே நான் ஒரு விஷயம் சொல்லவா, நல்லது மட்டும் பண்றவங்களுக்கு, சரிங்களா, யாரும் முழுசா நல்லது பண்ண முடியாது. எண்பது சதவீதம் நல்லது பண்றவங்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனியில் மிகப்பெரிய ஒரு தோஷம் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி ஊனமுற்றோர்கள், வயதானவர்கள், சரிங்களா, ஆதரவற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம், அநாத குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பாக தானம் தர்மம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியோ மற்ற எந்த சனியுடைய பாதிப்போ உங்களை கிட்ட நெருங்கவே நெருங்காது.
ஓகேங்களா? இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை பேத்துக்கும் ஜென்ம சனி நடக்குது. அதுலேயும் மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு என்ன அத்தனை பேருமா பிரச்சனையில இருக்கிறாங்க? ஏதோ ஒரு சின்ன சின்ன உடல்நிலை சரியில்லை, ஏதாவது ஒரு சில மன அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களும் நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஏழரை சனியில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆனவர்களுடைய ஜாதகமும் நம்மகிட்ட நிறைய இருக்கு. அதனால நீங்க இந்த ஏழரை சனியை பார்த்தெல்லாம் பயப்படக்கூடாது. மொத்தத்துல நீங்க சனியை பார்த்து பயப்படுறீங்கன்னாவே உங்ககிட்ட அங்க நல்ல விஷயங்கள் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். பேப் நம்பர் ஒன்னு செய்யற யாருக்குமே சனி பகவானுடைய அமைப்பு இருக்கு. அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பாருங்க. இந்த வீடியோவில் இருக்கிற விஷயத்திலிருந்து யார் யாரெல்லாம் மாறி நடக்கிறோமோ அல்லது மீறி நடக்கிறோமோ இவர்களெல்லாம் சனி பகவானின் கோபத்துக்கு நாம் ஆளாக கூடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்கன்ட்டு நீங்க இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு நீங்க நடந்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை தராது. அதே நேரத்தில் உங்களுடைய அடுத்த தலைமுறையில சனி பகவான் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுல யோகம் கொடுக்கக்கூடிய இடத்துல உட்காந்து ஜாம் ஜாம்னு உங்களுடைய அடுத்த தலைமுறையை வாழ வைக்கும் என்று சொல்லி இந்த அழகான வீடியோ பதிவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.